ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Happy Sunday. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி நான்வெஜ் வீட்டில் சமைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2 வீக்ஸாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எதுவும் சமைக்கலை. கோயில் கும்பாபிஷேகம், கார்த்திகை தீபம் இதனால் நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை. ஸோ இன்றைக்கி சூப்பரான ஒரு non veg combo செய்யலான்னு பிளான் பண்ணிட்டேன். ஃபிஷ்லாம் எடுத்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு மேலே ஆகுது. ஸோ அதனால் ஃபிஷ் செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் போயிட்டு ஃபிஷ் வாங்கிட்டு வரதுக்குள்ளே நான் மீன் குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஃபிஷ் ஃப்ரைக்கும் இறால் ஃப்ரைக்கும் தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா கிழங்கா மீன்.
மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. மசாலாவில் ஃபிஷ் போட்டு நல்லா அப்ளை பண்ணி வச்சுட்டேன்.
ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறையா மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெசிபிலாம் இருக்குது. டைம் இருக்கும்போது பாருங்கள். மசாலா எல்லாம் மீனை நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா பரட்டி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளாக தான் மசாலா எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். பட் மீன் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. ஃபிஷ் ஃப்ரைக்கு தேவையான மசாலாலாம் தடவி வச்சுட்டேன். சைட் பை பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் குழம்பு நல்லா சுருண்டு வந்த பிறகு அதுக்கு தனியாக மீனை பிரித்து வச்சுருக்கேன். அது எல்லாத்தையுமே குழம்புல சேர்த்துருவேன். சும்மா அட்டகாசமான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்க்க வேண்டியது தான். எந்த ஒரு குழம்பாக இருந்தாலும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுன்னா குழம்பு மேக்ஸிமம் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ தேங்காய் பாலும் சேர்த்துக்கிட்டேன். மீன் குழம்புல தேங்காய் அரைச்சி சேர்த்துருப்பீங்க. தேங்காவோட பால் எடுத்து சேர்த்து பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டும் வாசனையும் செம்ம சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் ஊற்றின உடனே ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. உடனே பார்த்திங்கன்னா ஃபிஷ் எல்லாமே போட்டுட்டேன். ரொம்ப கலர் விடாதீங்க, ஃபிஷ் எல்லாம் உடஞ்சிரும். ஸோ லைட்டாக அப்பப்போ கலக்கி விடுங்க. ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இட்லியை ஊற்றினேன். ஸோ இட்லிக்கும் மீன் குழம்பும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். ஒரு கொதி வந்துருச்சு. ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். இறால் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நடுவில் இருக்க அந்த அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இறாலில் பார்த்திங்கன்னா இறால் ஃப்ரையும் இறால் தொக்கும் செய்யலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு ஆல்ரெடி ஃபிஷ்ஷுக்கு தடவி வச்சுருந்த மசாலா இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயே இறாலையும் போட்டு பரட்டி எடுத்துக்கிட்டேன். மசாலா கொஞ்சம் அதிகமாக தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இறால் ஃப்ரை இது வரைக்கும் நான் பண்ணதில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு
கொஞ்சம் இறாலை ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் இறாலை தொக்கு வைக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன்.
வெரைட்டியாக சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டிஷ்ஷஸ் செஞ்சேன். மீன் குழம்பு செம சூப்பராக எண்ணெய் மிதக்க மிதக்க அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. யாருக்கெல்லாம் இட்லி மீன் குழம்பு காம்போ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லிக்கு தனியாக எதுவும் செய்வேணும்னு சொல்லிட்டு மீன் குழம்பு ஃபஸ்ட்டே வச்சுட்டேன். எண்ணெய் மிதக்க மிதக்க செம சூப்பராக அட்டகாசமான மீன் குழம்பு ரெடி. பார்க்கும்போதே ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. மார்னிங்கே இட்லியும் மீன் குழம்பும் ஒரு புடி பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் லன்ச் ஒர்க்கை ஆரம்பித்தேன். இறால் தொக்குக்கு எண்ணெய் சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கின பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கறிவேப்பிலை அதை போட்டு வதக்கிட்ட பிறகு குழம்பு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, அது எல்லாத்தையும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சுருண்டு வந்த பிறகு க்ளீன் பண்ணி வச்சு இறால் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக இதில் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். அது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும் வச்சு செஞ்சாலே இறால் கிரேவி சும்மா அட்டகாசமாக இருக்கும்.
இதை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, பூரிக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எக்ஸ்ட்ரா மசாலாலாம் எதுவுமே சேர்க்கலை. இறால் பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷத்தில் நல்லாவே வெந்துடும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு இறாலை போட்டால் போதும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிட்டேன் கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி. இறால் தொக்கு சும்மா சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இறால் கிரேவி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. டைம் இருக்கும்போது பாருங்கள். மீன் குழம்பு, இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மசாலா தடவி வச்ச ஃபிஷ் எடுத்து பொரிக்க வேண்டியது தான். தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துடுச்சு. ரசமும் சூப்பராக வச்சுட்டேன். ஃபிஷ் ஃப்ரைக்கு தோசைக்கல்ல சூடு பண்ணி அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கிழங்கா மீன் வந்து குழம்பை விட ஃப்ரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த லஞ்ச் மெனும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் அதிகமாக செய்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டே நம்ம பிளான் பண்ணி செய்யணும். ஃபஸ்ட்டு எது செய்யணும், அதுக்கப்புறம் எது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. நான் எப்போயுமே அந்த மாதிரி பிளான் பண்ணி தான் செய்வேன். ஃபிஷ் ஃப்ரை பாருங்கள், சும்மா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபிஷ் எல்லாம் பொரிச்சு எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா இறாலையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இறால் ஃப்ரை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். கொஞ்சம் பார்த்து பார்த்தா செஞ்சேன், வெந்துடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. கிரேவியில் போட்டால் நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் அது வெந்துடுச்சா இல்லையான்னு. பட் தவாவில் போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் செஞ்சேன். இறால் ஃப்ரை பார்த்திங்கன்னா நான் எதிர்பார்த்ததை டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. வெறும் ரச சாதமும் இந்த இறால் தொக்கும் இருந்தால் போதும், செம்ம சூப்பராக சாப்பிட்டுடலாம். எந்த நான்வெஜ் செஞ்சாலும் எனக்கு கண்டிப்பாக எக் இருக்கணும். பாயில்டு எக்கும் பண்ணியிருக்கேன். அதை இந்த இறால் தொக்கு பெரட்டி எடுத்தோம் இல்லையா, அந்த தோசை தவாவில் சும்மா அப்படியே பெரட்டி எடுத்துக்கிட்டேன். எந்த ஒரு நான்வெஜ் காம்போவாக இருந்தாலும் எக்கோடு சாப்பிட்டா தான் எனக்கு ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அதனால் பாயில்டு எக்கும் ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் லஞ்ச் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி தான். ஸோ நைட்டுக்கு வெறும் ரசமும் சாதமும் மட்டும்தான். ஸோ ஆஃப்டர்நூன் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். நம்ம அட்டகாசமான மீன் குழம்பு, அதுக்கப்புறம் இறால் தொக்கு, முட்டை, ரசம், கூடவே பார்த்திங்கன்னா இறால் ஃப்ரை, கிழங்கா மீன் ஃப்ரை. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச்சுன்னு சொல்லுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த லன்ச் பிளேட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு வீடியோக்கும் லைக் போடுங்க. Thank you so much for வாட்சிங்.